பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான பாகுபாடுகள் களையப்பட வேண்டும். இந்த பாகுபாடுகள் இருக்கிறது அப்படின்றது பள்ளி மாணவர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயம். பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் இப்படியான ஒரு பாகுபாடு இதுவரை காலமும் இருந்து வந்தது. உன்னுடைய ஸ்கூல் பெருசா, என்னுடைய ஸ்கூல் பெருசா அப்படின்ற ஒரு விதமான பாகுபாடு இருந்து வந்தது. இந்த பாகுபாட்டை முற்றாக நீக்கிறதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மாணவர்களை ஏற்றிச் சென்ற ஒரு பஸ்ஸினுடைய சாரதி அந்த மாணவர்களை காப்பாற்றிய ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. இதை தவிர்த்து இன்னும் பல சுவாரஸ்யமான புதிய செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வர அத்தனை பேருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பிரித்தானியா வாழ் தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய, பிரித்தானியா வாழ் தமிழ் மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளை சுமந்து வார ஒரு சேனலாக இந்த சேனல் தொடர்ந்தும் இருக்கும். தொடர்ந்தும் புதிய செய்திகள், புதிய தகவல்கள், மாற்றங்களை இந்த சேனல்ல பேசலாம். யூகேல இருக்கிற ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸை ஒரு அடிப்படையில கிரேடிங் பண்ணி இதுவரை காலமும் வைத்திருந்தாங்க. ஒரு ஸ்கூலை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா outstanding, good, needs improvement, inadequate அப்படின்ற 4 விதமான தலைப்புகளுக்கு கீழே ஸ்கூல்கள் வகைப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த ஸ்கூல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏரியாவில் இருக்கிறவங்க கூட இப்படியான அவுட்ஸ்டாண்டிங் ஸ்கூல்களையே அதிகமாக தேர்ந்தெடுக்கிற ஒரு கலாச்சாரம் பிரித்தானியாவில் இருக்கிறது. பிள்ளைகளிடமும் இது ஒரு பாகுபாட்டை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத மறுக்க முடியாது. உன்னுடைய ஸ்கூல் அவுட்ஸ்டாண்டிங் ரேட்டிங்கா இருக்கு, என்னுடைய ஸ்கூல் குட் ரேட்டிங்கா இருக்கு அப்படின்ற ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளேயும் வளர்றது கடந்த காலங்களில் வெகுவாக பிரித்தானியாவில் பேசப்பட்டது. இதற்கான ஒரு தீர்வாக பிரித்தானியாவினுடைய புதிய ஆட்சியான லேபர் ஆட்சி ஒரு முக்கியமான விடயத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்க்கப்பட்டது போல இன்றைய நாள் முதல் இந்த ரேட்டிங் இனிமேல் யூகேல இருக்காது அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. இருந்தாலும் ஒரு ஸ்கூலினுடைய தரம், அந்த ஸ்கூல் எப்படியான ஒரு அகடமிக் ஆக்டிவிட்டியில ஈடுபடுறாங்க அப்படின்றத அறிந்து கொள்ளக்கூடிய உரிமை பெற்றோர்களுக்கு இருக்கு அப்படின்றதுனால ஒரு ஸ்கூல் அகடமிக் வைஸ் எப்படியான பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, அந்த ஸ்கூலினுடைய ரிப்போர்ட் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு அறிக்கையை பேரண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் பண்றது மூலமாக ஸ்கூல் அந்த பேரண்ட்ஸுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வருவதானது மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பிரித்தானியாவில் பார்க்கப்பட போகிறது. அது மாத்திரமல்லாமல் முன்னேற்றப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கு தேவையான உதவிகளையும் அரசாங்கம் வழங்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. டீச்சர்ஸ் யூனியனை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஸ்கூல்களில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் பிரச்சனைகள் அல்லது ஸ்கூல்களினுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த டீச்சர்ஸ் அசோசியேஷன் சொல்றாங்க.
பெரும்பாலான பாடசாலைகள்ல மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற பிரச்சனைகளுக்காகவும் இந்த ரேட்டிங் வந்து கொடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்கூலை சூஸ் பண்ணும்போது இந்த குட் அல்லது நீட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற ஸ்டேட்ல இருக்கிற ஸ்கூல் எல்லாம் படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத விடயங்கள் அல்லது படிக்க முடியாத தரமான படிப்பு வழங்காத நிறுவனங்கள் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. இந்த அடையாளத்தை மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் அரசாங்கத்துக்கு இருந்ததாகவும் இப்படியான ஒரு மாற்றம் பிரித்தானியாவில் மாணவர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்றதையும் செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. கடந்த வியாழக்கிழமை Swansea பகுதியில தன்னுடைய மூளை வளர்ச்சி குன்றிய 6 வயது சிறுவனை கொன்ற ஒரு தாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 41 வயதான இந்த தாய் அவருடைய மகனை கொலை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில குறிப்பிட்ட அன்று காலையில இன்னும் ஒரு 67 வயதான நபருடனும் இந்த தாய் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதீத மன அழுத்தம் காரணமாக இந்த சிறுவன் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சவுத் வேல்ஸ் போலீசார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த சிறுவனை பற்றி அயலவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லும் போது அன்பான அதே நேரம் பண்புள்ள ஒரு சிறுவனாக இருந்ததாகவும் இந்த சிறுவனால அந்த ஏரியாவுல எந்த ஒரு சிக்கலும் ஏற்பட்டதில்லை, நாங்க யாருமே பயந்தது கிடையாது, இந்த சிறுவன் தவறாக நடக்கிற ஒரு சிறுவன் இல்லை அப்படின்றதையும் ஊடகங்களுக்கு சொல்றாங்க. இது குறித்தான தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த விசாரணைகளின் பின்னர் குறிப்பிட்ட இந்த தாய்க்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரே பகுதியை உலுக்கியிருந்த ஒரே வீட்டில் 3 சிறுவர்களும் ஒரு ஆணும் உயிரிழந்து கிடந்த சம்பவத்தினுடைய புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டதாக கருதப்படும் 3 குழந்தைகளுடைய புகைப்படமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சம்பவ தினத்தன்று இந்த வீட்டுக்குள்ள அலறல் சத்தம் கேட்டதாக பக்கத்து வீட்டுக்காரங்க போலீசிடம் தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த அலறல் சத்தத்திற்கு பின்னர் இந்த வீட்டில இருந்து எந்த சத்தமுமே கேட்கல அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. உடனடியாக போலீசார் வரவழைக்கப்பட்ட போது போலீசார் வந்து பார்த்த போது இந்த வீட்டுல ஒரு ஆண் மற்றும் 3 சிறுவர்கள் உயிரிழந்து இருந்ததையும் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இந்த சம்பவத்துல உயிரிழந்த குறித்த ஆண் இந்த பிள்ளைகளினுடைய தந்தை அப்படின்றதும் மேலதிக விசாரணைகள்ல தெரிய வருகிறது. உடனடியாக இது சம்பந்தமாக இந்த குழந்தைகளுடைய தாயாருக்கு போலீசார் அழைப்பெடுத்து அறிய தந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் போது வெளியாட்கள் தொடர்பு கொள்ளவில்லை அப்படின்றதும் இது தனிப்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக நேர்ந்திருக்கலாம் அப்படின்னும் போலீசார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க. இது குறித்து போலீசார் மேலும் சொல்லும் போது இந்த சம்பவத்தின் போது இன்னும் ஒருவர் வந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இதுவரையில சிக்கவில்லை. ஆனால் இது நஞ்சூட்டப்பட்ட ஒரு மரணமா அல்லது திட்டமிட்ட ஒரு கொலையாக இருக்கிறதா அல்லது இந்த பெரியவர் தற்கொலை செய்து கொண்டு இந்த குழந்தைகளையும் கொன்றாரா போன்ற விசாரணைகள்ல இப்போது ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. 25 கல்லூரி மாணவர்களோடு M25 வீதியில சென்ற ஒரு பஸ்ஸினுடைய ஓட்டுநராக இருந்த மேரி அப்படின்றவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறது. மாரடைப்பு வந்த உடனடியாக இவர் வாகனத்தை ஒரு ஹார்ட் ஷோல்டர்ல நிறுத்தி இருப்பதாகவும் இதன் காரணமாக இந்த 25 மாணவர்களுடைய உயிரும் காப்பாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக இந்த வாகனத்தின் சாரதியாக இருந்த மேரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு நெருக்கடியில இவ்வளவு சிக்கலையும் வாகனத்தை பாதுகாப்பாக நிறுத்தி இந்த மாணவர்களுடைய உயிரை காப்பாற்றிய இந்த சாரதிக்கு போலீசார் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக இப்போது அவங்க நம்ம கூட இல்லை. இருந்தாலும் இப்படியான ஒரு துணிச்சல்கரமான செயலை செய்ததற்காக அவங்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலிகளையும் ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. 28 வாரங்களான கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் 75 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் RSV அப்படின்னு சொல்லக்கூடிய தடுப்பூசி போடுவதை பிரித்தானியா நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. இந்த RSV வேக்சினை நீங்க உங்களுடைய GPயின் மூலம் தொடர்பு கொண்டு ஏற்றிக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு தகவலையும் NHS வழங்குகிறது. ரெஸ்பிரேட்டரி சிங்ஷியல் வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைரஸ் தாக்கத்தின் காரணமாக பிரித்தானியாவில் அதிகமான சிசு மரணங்கள் நிகழ்வதாக சொல்லப்படுகிறது. இதுவரையில 2023ஆம் ஆண்டு மட்டும் வின்டர் காலத்தில் 146 குழந்தைகள் இந்த நோயால பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இது ஒரு குழந்தையை இறப்பு வரைக்கும் கொண்டு வரும் அப்படின்ற ஒரு திடுக்கிற விடயத்தையும் NHS பகிர்ந்து கொள்கிறது. இந்த நோய் ஏற்படும் குழந்தைகளும் வயோதிபர்களும் லங் இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்படுறதாகவும் இந்த லங் இன்ஃபெக்ஷன் எவ்வளவு தூரத்திற்கும் போகக்கூடியது அப்படின்ற ஒரு தகவலையும் மருத்துவர்கள் வெளியிடுறாங்க. இது பிரித்தானியாவில் முதல் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. உங்களுடைய வீட்டுல கர்ப்பிணி தாய்மார்கள் இருப்பார்களாக இருந்தால் இந்த தடுப்பூசியை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானியாவினுடைய வைத்தியர்கள் பொதுமக்களுக்கு அறிவிக்கிறாங்க. வருடம் ஒன்றுக்கு சுமார் 20,000 குழந்தைகள் இந்த நோய் தொற்று காரணமாக NHSல அனுமதிக்கப்படுறதான ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கிறது. இதன் காரணமாக NHSனுடைய வேலை பளு அதிகமாகிறது. அதற்காக இந்த தடுப்பூசி கட்டாயமாக்கப்படுவதனால் இந்த நோயில இருந்து பலரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதையும் NHS தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.